துளாராசி அன்பர்களே, பணபர யோக பாவத்தில் முக்கிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் பார்வைகளும் இருக்கின்றன. ஆக உங்களுடைய ஜீவனத்தில் சில காரிய முயற்சிகளில் எடுக்கக்கூடிய அஸ்திவாரங்களில், பிறரால் எடுக்கக்கூடிய சில காரியங்களில், அந்த அணுகுமுறைகளில், ஒப்பந்தங்களில் மிகவும் நன்மையான பலன்கள் கைகூட சந்தர்ப்பம் இருக்கின்றன. திருமணம், விட்டுப்போன தம்பதிகள் இணைவது மற்றும் பூமி வாங்குவது அல்லது கிரகப்பிரவேசங்கள் செய்து அதற்கான சொத்துக்களை எதையோ பரிவர்த்தனை பெறுவது அல்லது பூர்வீகமாக இருந்து வரக்கூடிய சொத்துக்களில் ஏதேனும் சொத்தோ பொருளோ உங்களை வந்தடைவது, இதெல்லாம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. கொடுக்கல் வாங்கலிலெல்லாம் சற்று உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். உங்களுடைய வித்தையில் எந்த வகையிலும் விமர்சனங்களும் வெற்றியும் பிறரால் பாராட்டுகளும் இருக்கும். எந்த வகையிலும் உங்களுடைய எழுத்து, பேச்சு, செயல் முயற்சிகள் காரிய அனுகூலங்களை கொண்டு வரும். அரசு அதிகாரிகளினால் உதவிகளோ முக்கிய விஐபியினால் ஏதேனும் நல்லதொரு மாற்றங்களோ உங்கள் ஜீவனத்துறைக்கு சப்போர்ட்டாக அமைந்திருக்கக்கூடும். ஆக பெண்களை இணைத்து ஆண்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சிகளும் வீண் போகாது. இந்த மாதத்தில் 7, 8, 9, 10, 11, 19, 20, 26, 27 இந்த தேதிகள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றங்களும் மற்றும் உங்களுடைய சிறப்பான காரியங்களும் இந்த மாதம் சொல்லப்பட்டுள்ள சுப பலன்களும் சீக்கிரமாக உங்களை வந்தடையும். இதில் குறிப்பிடப்படாத தேதிகளில் உங்களுடைய காரிய முயற்சிகள் சற்று காலதாமதமாகலாம். அதனால் கவனமும் பரிகாரமும் தேவை. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திரிபுர சுந்தரியை வணங்குவதும், எழுத்து DG, திசைகள் தெற்கு, சாதகமே. பரிகாரம் லலிதா சகஸ்ரநாமம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வர்ண பகவானை வணங்குவதும், எழுத்து SQ, திசைகள் மேற்கு, சாதகமே. பரிகாரம் தைல காப்பு. சாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சரப்பேஸ்வரரை வணங்குவதும், எழுத்து வி இசர்த், திசைகள் வடகிழக்கு, பரிகாரம் தீப ஆராதனைகள் அதற்குரிய மெட்டீரியல் கொண்டு செய்வதும் உகந்த பரிகாரங்களே.
துலாம் ராசி பிரம்மா வழிபாடு. அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, பிரம்மாவை வழிபாடு செய்ய வேண்டும். அதிலே தங்க அரளிப்பூ என்று ஒன்று சொல்வார்கள். பெரும்பகுதி விநாயகர் கோயிலில் இருக்கும், மஞ்சள் நிறமாக இருக்கும், நீளமாக இருக்கும். இந்த அரளிப்பூவை எடுத்து மாலையாக கட்டி பிரம்மாவிற்கு போட வேண்டும். அது வியாழக்கிழமை போட வேண்டும். போட்டு அதற்கு நீங்கள் 3 நெய் தீபம் ஏற்ற வேண்டும். உங்களுடைய பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் சொல்லி, குழந்தைகள் கல்வியையும் சொல்லி, இந்த முறை நல்ல மார்க் வாங்க வேண்டும் என்று சொல்லி, குழந்தைகளுக்கு கல்வி கடன் வேண்டும் என்று கேட்டு, உங்கள் வாழ்க்கை கடனும் நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள்.